உபாகமம் 23ஆம் அதிகாரம் அதோட 21ஆம் வசனத்தை வாசிப்போம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணியிருந்தால் அதை செலுத்த தாமதம் செய்யாதே. உன் தேவனாகிய கர்த்தர் அதை நிச்சயமாய் உன் கையில் கேட்பார், அது உனக்கு பாவமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட காரியங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது, பொருத்தனை விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. ஏனென்றால் ஒரு சிலர் பார்த்தீர்களானால் ஒரு காரியம் நடக்கும் பொழுது நடந்தால் நான் இதை செலுத்துவேன், அதை செலுத்துவேன், இதை கொடுக்கிறேன் என்று சொல்லி பொருத்தனை செய்வார்கள், சொல்லுவார்கள். ஆனால் சொன்னபடி அவர்கள் செய்யாதபடிக்கும் அதே போல் அதை மறந்து போகிறவர்களாயும் இருக்கிறார்கள் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட காரியங்கள் தேவனுக்கு பிரியமில்லாதையும் அருவருப்பாயும் அதே போல் அது ஒரு குற்றமாக பாவமான செயல்களாக இருக்கிறது காணப்படுகிறது. ஆனால் அப்படிப்பட்ட பொருத்தனை செய்துவிட்டு செய்யாமல் போவதை விட அந்த பொருத்தனை செய்யாமல் இருப்பதே நல்லது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நீங்கள் ஒருவேளை ஒரு காரியத்தை நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பி நீங்கள் ஒரு பொருத்தனை சொல்வீர்களா செய்வீர்களானால் அந்த பொருத்தனை நீங்கள் நிறைவேற்றுகளை இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். அதுவே தேவன் பார்வையில் பிரியமாயிருக்கிறது. தேவன் நிச்சயமாய் அதை உங்கள் கையிலே கரத்திலே கேட்கிறவராயும் அதை உங்கள் மூலியமாக செய்து முடிக்கிறவராயும் இருக்கிறார் காணப்படுகிறார். ஆகவே இந்த பொருத்தனை விஷயத்திலே நீங்கள் ஒவ்வொருவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இதே பொருத்தனை இந்த வசனத்தை பார்த்தீர்களானால் பிரசங்கியில் சொல்லப்பட்டிருக்கிறது, 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு ஒரு பொருத்தனை செய்திருந்தால் அதை நீங்கள் தாமதம் செய்யாதீர்கள். ஏனென்றால் தேவன் மூடரில் பிரியப்படுவதில்லை. அதை சீக்கிரமாக செய்து முடியுங்கள் என்று சொல்லி பொருத்தனை செய்யுங்கள் என்று சொல்லி அது சொல்லப்பட்டிருக்கிறது, வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த பொருத்தனை செய்கிற விஷயத்திலே நீங்கள் ஒருவரும் எச்சரிக்கையாக இருந்து அந்த பொருத்தனை செய்து முடிக்க முடியுமா முடியாதா என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து பார்த்து அதன் பிறகு பொருத்தனை செய்கிற இருங்கள் காணப்படுங்கள். அது தேவனுடைய பார்வையில் பிரியமாயிருக்கிறது. அது உங்களுக்கு பாவமாகும் அமையாமல் இருக்கிறது. ஆமென். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் ஒரு மாசம்.